இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட இங்கே பார்வதி வீட்டுக்கு வராங்க. அதை பார்த்தா பார்வதி இருந்துட்டு, என்னாச்சு விஜயா, எதுக்கு இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ விஜயா சொல்கிறாங்க, எல்லாம் எனக்குன்னு ஒரு மருமக வந்து வாச்சிருக்காளே அவனால தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட பார்வதி பார்த்தீங்கன்னா, ஆமாம் இந்த விஜயா மீனாவை தவிர வேற யார் கரிச்சு கொட்ட போறா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு, என்ன விஜயா நீ பண்ணினது தானே தப்பு, அதுக்கு எதுக்கு உன் மருமக மேலே கோவப்படுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பார்வதி இப்படி சொன்னதை கேட்டு விஜயா இருந்துட்டு, என்ன பார்வதி சொல்கிற, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பார்வதி இருந்துட்டு, என்ன விஜயா எதுவுமே தெரியாத மாதிரி எங்கிட்டயே நடிக்கிற, நீ மீனாவோட நகை திருட போய் தானே வீட்டுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனையே வந்துச்சு, நீ அதோட மட்டுமா நிறுத்தின, நீயும் மனோஜும் சேர்ந்து பண்ணின தப்பா அப்படியே தூக்கி மீனா மேலே பழிய போட்டீங்க, இப்போ அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போய் இப்போ நீ மாட்டிட்டு முழிக்கிற, இப்படி பண்ணுற தப்பெல்லாம் நீ பண்ணிட்டு எதுக்கு இப்போ தேவையில்லாமல் நீ மீனா மேலே பழி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பார்வதி சொன்னதை கேட்டு விஜயா பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டு, ஏ பார்வதி நீ எதுக்கு சும்மா அதையே சொல்லி சொல்லி காமிச்சிட்டு இருக்க, நான் இப்போ சொல்ல வந்தது மீனா கிடையாது இந்த ஸ்ருதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட பார்வதியை பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ஆடி போயிடுறாங்க. என்ன விஜயா சொல்கிற, ஸ்ருதியா அவ தான் பணக்கார மருமகளாச்சு, நீ தான் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவியே உன் செல்ல மருமகன் சொல்லிட்டு இப்போ அவ மேலே என்ன உனக்கு கோவம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, ஆ அதுதான் பார்வதி, அதுதான் நான் பண்ணின தப்பு, பணக்கார மருமகன் சொல்லி அவளை என் தலையில தூக்கி வச்சு ஆடுன்னு கடித்தா இப்போ அவள் என் தலையிலேயே மிளகாய் இறைக்கிறா. விஜயா இப்படி சொன்னது பார்வதி இருந்துட்டு, என்ன நடந்துச்சு, எதுவாக இருந்தாலும் தெளிவாக சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா வீட்டில் நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. இந்த மீனா சும்மா இல்லாமல் என்னையும் அவரையும் பேச வைக்கிறேன்னு சொல்லிட்டு ரோஹிணி ஸ்ருதி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு என் ரூமுக்கு வந்தா. ஆனால் அங்கே வந்து ஸ்ருதி என்ன பேச்சு பேசினா தெரியுமா, என்னமோ எல்லா தப்பும் நான் தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி என் மேலேயே பழி போட்டு என் முன்னாடி அவ்வளோ தைரியமாக பேசுகிறா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ பார்வதி இருந்துட்டு, ஸ்ருதி சொன்னது கரெக்டு தானே, நீ தானே எல்லா தப்பையும் பண்ணுன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா பார்வதியை முறைக்கவும் அப்போ பார்வதி இருந்துட்டு, சரி சரி என்ன நடந்துச்சுன்னு முழுசாக சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ விஜயா சொல்கிறாங்க, வேற என்ன, நான் போய் அந்த மீனா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுமாமா, எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த ஸ்ருதி எங்கிட்டயே இந்த மாதிரி சொல்லுவா, நான் போய் இந்த போயும் போய் இந்த பூக்காரி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா, அவர் தான் ஏதோ அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா இப்போ இந்த ஸ்ருதி அவர் கூட சேர்ந்துட்டு இந்த மாதிரியெல்லாம் பேசிட்டு இருக்கா, எனக்கு என்ன சந்தேகம்னா இதெல்லாம் இந்த மீனா சொல்லி கொடுத்து இவ பேசுறாளா இல்லை இவளா இந்த மாதிரிலாம் பேசுறாளான்னு சொல்லி தான் எனக்கு தெரியல, என்னமோ ரொம்ப நல்லவளாட்டம் என்னையும் அவரையும் சேர்த்து வைக்கிறதா நினச்சிட்டு இந்த மீனா தான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஏறமும் கூட்டிட்டு வந்தா, ஆனால் அந்த பணக்கார பைத்தியம் ஸ்ருதி என்னை அந்த வாங்கு வாங்குறா, அந்த மீனா கூட என்னை அந்த கேள்வி கேட்கல, ஆனால் இந்த ஸ்ருதி என்னை எப்படியெல்லாம் கேள்வி கேட்குறா தெரியுமா, நீங்கள் தானே தப்பு பண்ணுனீங்க, அப்போ போய் நீங்கள் மீனாட்ட மன்னிப்பு கேளுங்க, உங்களால தான் அங்கிள் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, நீங்கள் மட்டும் மீனா கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டுட்டீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ள எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லி என் முன்னாடி அவ்வளோ தைரியமாக சொல்கிறா, அந்த ஸ்ருதிக்கு எவ்வளோ திமிரு பாத்தியா பார்வதி அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. விஜயா சொன்னதை கேட்ட பார்வதி பார்த்தீங்கன்னா, ஸ்ருதி சொன்னதில் என்ன தப்பு இருக்குது விஜயா, அண்ணாமலை என்னனோ அதைத்தான் உங்ககிட்ட சொன்னாரு, நீ மட்டும் மன்னிப்பு கேட்டிருந்தா இந்த பிரச்சனை இவ்வளோ தூரம் வந்திருக்காதுல்ல, நீ தான் இந்த விஷயத்தை இவ்வளோ தூரம் பெருசு பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டு, என்ன பார்வதி நீயும் இப்படி சொல்கிற, அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் அவர் என்ன சொன்னார், போய் போய் இந்த மீனா கிட்ட மன்னிப்பு கேட்குற சொல்கிறாரு, நான் போய் அவ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா, அப்படி என்ன அவங்க அம்மா வீட்டிலேருந்து நான் நூறு பவுன் நகையாக கொண்டு வந்துட்டா, அத்தையும் அவரும் வாங்கி போட்ட நகைத்தானே நான் எடுத்தேன், அதுக்கு நான் போய் அந்த மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா, எப்படியாவது அவகிட்ட நான் மன்னிப்பு கேட்க வைக்கணுங்கிறக்காகத்தான் அவ ஸ்ருதியை தூண்டி விட்டுட்டு இருக்கான்னு நினைக்கிறேன், இல்லைன்னா அந்த ஸ்ருதி இந்த பேச்சு என்னை பேத்த பேசவே மாட்டா, ஏற்கனவே அவரை என் பக்கமாக திருப்பி விட்டுட்டா, இப்போ பத்தாதுக்கு ஸ்ருதியும் கைக்குள்ளே போட்டுக்கிட்டா. போயும் போய் அந்த பூக்காரிக்காக அவர் என்கிட்ட சண்டை போட்டுட்டு பேச மாட்டேங்கிறாரு. ஏன் என் கையில் ஒரு டம்ளர் தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டேங்கிறாரு. பத்தாதுக்கு இப்போ ரூம்குள்ளே வேற படுக்காம வந்து ஹாலில் வந்து படுத்துட்டு இருக்காரு. பத்தாதுக்கு இந்த ஸ்ருதி வேற என்ன அதை நிற்க வச்சு அந்த கேள்வி கேட்டுட்டு இருக்கா. இந்த மீனாவே சும்மா இருந்தா கூட இவ சும்மா இருக்க மாட்டா போல இருக்குது. விஜயா இப்படி சொன்னது கிட்ட பார்வதி இருந்துட்டு, என்ன விஜயா சொல்ற, இப்போ மீனாவை குறை சொன்னா இப்போ அடுத்தது ஸ்ருதியை குறை சொல்ற, பண்ற தப்பெல்லாம் நீ பண்ணிட்டு ஏன் மற்றவங்க மேல பழி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ விஜயா சொல்றாங்க, இல்லை பார்வதி, நான் தான் இந்த ஸ்ருதியை சரியா புரிஞ்சுக்காம போயிட்டேன். நேற்று அந்த மீனாவும் ஸ்ருதியும் பேசுனதை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். மீனா பார்த்தீங்கன்னா ஸ்ருதி கிட்ட என்ன சொல்லிட்டு இருந்தா தெரியுமா, வீட்டில் நடந்த எந்த விஷயத்தையும் உங்கள் அம்மா வீட்டில் சொல்லாதீங்க, அப்படி தெரிஞ்சதுன்னா அத்தைக்கும் மனோஜுக்கும் தான் கேவலமாக இருக்கும், அதனால யார்கிட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா. ஆனால் மீனா சொன்னதை கேட்ட ஸ்ருதி என்ன சொன்னா தெரியுமா, இதை பற்றி ஆண்டி தான் யோசிச்சிருக்கணும், அவங்க தானே யோசிக்காம இந்த மாதிரி தப்பு பண்ணாங்க, என்ன எதுக்கு எங்கள் அம்மா வீட்டில் சொல்ல வேண்டாம்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஸ்ருதி அப்படி பேசுகிறா. அதுக்கப்புறம் மீனா தான் ஸ்ருதி வாயை அடக்கி வச்சா. அவள் மட்டும் சம்மந்தி கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னால் சம்மந்தி என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, ஏற்கனவே கோயிலில் என் கையில் வளையல் இல்லாததை பார்த்துட்டு அந்த சம்மந்தி என்னை எவ்வளோலாம் கேவலப்படுத்துனாங்க நீ தானே பக்கத்துலேருந்து பார்த்த, இப்போ அந்த மீனாவோட நகையை நானும் மனோஜ் தான் சேர்ந்து எடுத்துட்டோன்னு தெரிஞ்ச சம்மந்தி என்னை எவ்வளோ கேவலமாக பார்ப்பாங்க, நானே அதை நினைச்சு ஒரு பக்கம் பதறி போயிருக்க, பத்தாவதுக்கு அந்த ஸ்ருதி என்னை நிற்க வச்சு அந்த கேள்வி கேட்டுட்டு இருக்கா. வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீங்கள் தான், நீங்கள் மட்டும் மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டிருந்தா இவ்வளோ தூரம் பிரச்சனை வந்திருக்காதுன்னு சொல்லி எங்கிட்டையும் அவ்வளோ திமிரா பேசுகிறா. நான் தான் தப்பு பண்ணிட்டேன் பார்வதி, ஆரம்பத்துலேருந்தே இந்த மீனாவை அடக்கி வச்ச மாதிரியே இந்த ஸ்ருதியையும் அடக்கி வச்சிருக்கணும். ஏதோ போனா போது பணக்கார மருமகளாச்சின்னு சொல்லி கொஞ்சம் செல்லம் கொடுத்தங்காட்டி தான் இந்த அளவுக்கு என் தலைமையிலேயே ஏறி ஆடிட்டு இருக்கா. இனியும் இந்த ஸ்ருதியை லூஸில் விடக்கூடாது, அவளுக்கு நான் யாருன்னு சொல்லி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. அதை கேட்ட பார்வதி இருந்துட்டு, என்ன விஜயா சொல்கிற, மீனா தான் வசதி இல்லாத வீட்டிலேருந்து வந்த பொண்ணுன்னு சொல்லி அவளை கொடுமைப்படுத்துவ, ஆனால் ஸ்ருதியை அந்த மாதிரி இப்போ நீ கொடுமைப்படுத்த போறியா, அவள் தான் பணக்கார வீட்டு மருமகளாச்சு அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ விஜயா சொல்கிறாங்க, அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் பார்வதி நானும் பொறுத்து போயிட்டு இருந்தேன், ஆனால் இனிமேல் நான் பொறுமையாக இருக்க மாட்டேன், இப்படியே அந்த ஸ்ருதியை நான் பேச விட்டுட்டு இருந்தேன் அப்படின்னா மீனாவை அவ பேச்சை கேட்டுட்டு என்னை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருவா, அதனால் ஆரம்பத்திலேயே இந்த ஸ்ருதியை அடக்கி வைக்கணும், இனிமேல் தான் அந்த ஸ்ருதி விஜயாவோட சுயரூபத்தையே பார்க்க போறா, அவளை நான் இனிமேல் என்ன பண்ண போறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ஆனால் இங்கே பார்வதி பார்த்தீங்கன்னா, என்ன இந்த விஜயா பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிட்டு மற்றவங்க மேலே கோவப்பட்டுட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி இங்கே ஆச்சரியமாக பார்த்துட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வீட்டுக்கு வந்த விஜயா பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ருதியோட திமிரை அடக்கி அவளுக்கு நான் யாருன்னு சொல்லி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. அப்போ ஸ்ருதி பார்த்தீங்கன்னா ஹாலில் உட்காந்துட்டு இருக்க விஜயாவை பார்த்து ஹாய் ஆண்டி அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா காதில் வாங்காம உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ ரவி இருந்துட்டு என்ன சும்மா என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு பேசாமல் போயிடுறாங்க. இங்கே ரவிக்கு என்னாச்சு அம்மாக்கு ஏன் ஒரு மாதிரி நடந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் இங்கே ஸ்ருதி பார்த்தீங்கன்னா ஒருவேளை ஆண்டி காலையில் நம்ம பேசுனது நினச்சி அப்செட்டாக இருக்காங்களோ, அப்படியே இருந்தாலும் நம்ம ஒன்றும் தப்பாக பேசலையே, ஆண்டி மேலே தானே தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியும் பார்த்தீங்கன்னா பேசாமல் ரூம்குள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் மீனா பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் டீ போட்டு வச்சிருக்காங்க. அப்போ அங்கே வந்து ஸ்ருதி பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, என்ன ஸ்ருதி அத்தையும் மாமாவையும் சமாதானப்படுத்தி பேச வைக்கலான்னு சொல்லி தான் அத்தை கிட்ட பேச போனோம், ஆனால் நீங்கள் பேசுனது கேட்டு அத்தை எவ்வளோ கோவப்பட்டுட்டாங்க, இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, அதுக்கு நம்ம என்ன மீனா பண்ண முடியும், ஆண்டி அவங்க பண்ணின தப்பை ரியலைஸ் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. அவங்க பண்ணினது தப்புன்னு சொல்லி அவங்க புரிஞ்சுக்கிட்டு மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும், அது வரைக்கும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க. இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா ஸ்ருதியும் மீனாவும் பேசுனதை கேட்டுக்கிட்டே இங்கே வராங்க. இந்த ஸ்ருதி அடங்கவே மாட்டா போல இருக்கு, திருப்பி திருப்பி இந்த மாதிரியே பேசிட்டு இருக்கா, இவ திமிரு இன்னைக்கு நான் அடக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு, ஏ மீனா என்னடி சமையலாம் ஆச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு, என்னத்தை இப்போ தான் டீ போட்டேன், இனிமேல் தான் சமையல் வேலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா இருந்துட்டு, என்னடி சொல்கிற, இனி சமையல் செய்யவே இல்லையா, எப்போ நீ சமையல் செஞ்சு எப்போ நான் சாப்பிட்டு போகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு, என்னன்ட்டு எதுக்கு மீனாவை சத்தம் போடுறீங்க, இன்னும் டைம் இருக்குல்ல, அதுக்குள்ளே அவங்க செஞ்சிருவாங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மீனாவும் இருந்துட்டு, என்னத்த எப்பவுமே இந்த டயத்துக்கு தானே சமையல் வேலை ஆரம்பிப்பேன், அவங்க எல்லாரும் கிளம்புறதுக்கு முன்னாடி நான் எல்லா வேலையும் முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, இல்லை இல்லை நானும் பார்வதி கொஞ்சம் ஒரு பக்கம் வெளியில் போகணும், அதனால் சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்பணும், நீ சீக்கிரம் சமையல் வேலை பாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏமா ஸ்ருதி நீயும் கொஞ்சம் போய் மீனா கூட ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜயா இப்படி சொன்னதை கேட்டு இங்கே வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகுது. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு, என்ன ஆண்டி சொல்கிறீங்க, நான் போய் குக் பண்ணுறதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, ஆமா ஸ்ருதி நீயும் மீனாவும் இங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக அப்படியே சமையல் கட்டில் பேசிட்டே ரெண்டு பேரும் சமையல் சேர்ந்து செய்யுங்க, நீயும் மீனா வந்து ரொம்ப க்ளோஸ் ஆச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சமையல் செஞ்சீங்கன்னா சீக்கிரம் ஆயிருமில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜயா இப்படி குத்தி காட்டி பேசுறதுலே ஸ்ருதிக்கு புரிஞ்சு போச்சு, இந்த ஆண்டி வந்து வேணுன்ட்டு தான் நம்மக்கிட்ட இந்த மாதிரி நடந்துட்டு இருக்காங்க, எதுக்காக என்னைக்கும் இல்லாமல் திடீர்னு இன்னைக்கு போய் நம்மளை சமையல் செய்ய சொல்லணும், நம்ம மீனாக்கு சப்போர்ட் பண்ணுறங்காட்டி தான் ஆண்டி நம்மக்கிட்ட இந்த மாதிரி நடந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஆண்டி திடீர்னு எதுக்காக என்ன போய் சமையல் செய்ய சொல்கிறீங்க, இத்தனை நாளாக மீனா தானே சமையல் செஞ்சுட்டு இருக்காங்க, இப்போ எதுக்கு திடீர்னு என்ன செய்ய சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, இதில் என்னமா தப்பு இருக்கு, நீயும் எத்தனை நாளைக்கு தான் சமையல் செய்ய தெரியாமையே இருப்ப, அப்படியே மீனா கூட சேர்ந்து நீயும் சமையல் கற்றுக்க ஆரம்பிச்சுக்கோ, உனக்குன்னா மீனா நல்லாவே சொல்லித் தருவா அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா அப்படி பூடகமாகவே பேசுகிறாங்க. ஆனால் விஜயா இப்படியெல்லாம் பேசுறது கேட்டு இங்கே வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே ஆச்சரியமா இருக்குது. இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டிக்கு என்ன ஆச்சு, ஆவுன்னு இந்த ஸ்ருதியை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருப்பாங்க, இப்போ எதுக்காக திடீர்னு இந்த ஸ்ருதியை சமைக்க சொல்கிறாங்க, ஓ ஒருவேளை நேற்று ஆண்டியை ஸ்ருதியை எதிர்த்து பேசுனதுக்காக ஆண்டி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படின்னு சொல்லி இங்கே யோசிக்கிறாங்க. ஆனால் இங்கே முத்துக்கு பயங்கர ஆச்சரியமா இருக்குது, என்னாச்சு இந்த அம்மாக்கு, இந்த பழக்குறல பணக்கார மருமகள்னு சொல்லி அவ்வளோ கொஞ்சிட்டு இருக்கு, இப்போ என்னாச்சு திடீர்னு மீனா கூட போய் சேர்ந்து சமைக்க சொல்கிறாங்களே, இது ஏதோ தப்பாச்சு, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. ஆனால் இங்கே ஸ்ருதி பார்த்தீங்கன்னா, என்ன ஆண்டி எனக்கு தான் சமையலே தெரியாதுல்ல, எதுக்காக என்ன சமைக்க சொல்கிறீங்க? ஆனால் இங்கே மீனா இருந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அத்தை, நானே சமையல் செஞ்சிட்றேன், இப்போ என்ன உங்களுக்கு சீக்கிரம் சமையல் செய்யணும் தானே, நானே போய் சீக்கிரம் செஞ்சிட்றேன், ஸ்ருதி நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட எகிர்றாங்க, என்னடி நான் சொல்கிறதுக்குள்ள ஏற்று ஏற்று பேசிகிட்டு இருக்க, நான் தான் சொல்கிறேன்ல நீ ஸ்ருதிக்கு சமையல் செய்ய கற்றுக்கொடு. விஜயா சொன்னதை கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன உங்களுக்கு சீக்கிரம் வெளியில் கிளம்புறதா இருந்தால் வெளியில் போய் சாப்பிட்டுக்க வேண்டியது தானே, அப்படி இல்லைன்னா பார்லர் அம்மாவும் மீனாவும் சேர்ந்து சமைக்கட்டும், பார்லர் அம்மாக்கு தான் சமைக்க தெரியும்ல, அதை விட்டுட்டு எதுக்காக இப்போ பழக்குரலை போட்டு இம்சை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே ரோஹிணியும் இருந்துட்டு, எதுக்கு இப்போ இந்த முத்து தேவையில்லாமல் நம்மளை கொத்து விடுறான் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ விஜயா சொல்கிறாங்க, ரோஹிணிக்கு ஏற்கனவே சமைக்க தெரியும், ஆனால் ஸ்ருதிக்கு தானே சமையல் தெரியாது, அதான் மீனா கூட சேர்ந்து இப்போவே பழக்கிக்கிட்டும், எத்தனை நாளைக்கு தான் சமையல் தெரியாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்க முடியும். ஏண்டா ரவி நான் சொன்னது தப்பாடா, உன் பொண்டாட்டி எத்தனை நாளைக்கு தான் சமையல் தெரியாதுன்னு சொல்லிட்டு இருப்பா, அப்படியே அவன் மீனா கூட சேர்ந்து கற்றுக்க வேண்டியது தானே, இப்போ நான் என்ன தப்பா சொல்லிட்டேன், அவளோட நல்லதுக்காகத்தானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா அப்படியே சமாளிக்கிறாங்க.
அப்போ ஸ்ருதி இருந்துட்டு, எதுக்காண்டி நான் இப்போ கற்றுக்கணும், அதான் மீனா நல்லா சமைக்கிறாங்க, அப்படி இல்லைன்னா ரவி எனக்கு சமைச்சு தரப்போகிறான், அதை விட்டுட்டு நான் எதுக்காக இப்போ அவசரப்பட்டு குக்கிங் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, அது இல்லாமா எத்தனை நாளைக்கு தான் ரவி உனக்கு சமைச்சு கொடுப்பான், நீயும் சமையல் தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே, அதனால தான் மீனா கிட்ட கற்றுக்கோன்னு சொன்னேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, அது சரி, இத்தனை நாள் இல்லாமல் எதுக்காக திடீர்னு இப்போ பழக்குறல போய் சமைக்க சொல்லி நீங்கள் கட்டாயப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்ருதியே கம்முன்னு இருந்தாலும் இந்த முத்து சும்மா இருக்க மாட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி இங்கே முறைச்சிட்டு நிற்கிறாங்க. இங்கே அண்ணாமலைக்கும் விஜயா பண்ணுறதெல்லாம் புதுசாக இருக்குது. இவ எப்பவுமே மீனாவை தான் போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பா, இப்போ எதுக்காக தேவையில்லாமல் ஸ்ருதியை கூப்பிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கா, வீட்டுக்குள்ளே தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனை இழுத்துட்டு இருக்கிறதே வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லி இங்கே அண்ணாமலை பார்த்துட்டு இருக்காரு. அப்புறம் ரவி இருந்துட்டு, விடுடா முத்து, அம்மா சொல்றது கரெக்டு தானே, ஸ்ருதி நீ தான் சொல்லுவில்ல மீனா அண்ணி நல்லா சமைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, அதனால நீ அவங்க கிட்ட சமையல் கற்றுக்க ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ ஸ்ருதி சொல்றாங்க, எனக்கு தெரியும் ஆண்டி, நீங்கள் எதுக்காக திடீர்னு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு, எனக்கு சமையல் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நானே மீனா கிட்ட கற்றுக்குவேன், ஆனால் நீங்கள் எதுக்காக இப்போ என்ன கார்னர் பண்ணுறீங்க, நான் நேற்று மீனாக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல, அதனால என்னையும் நீங்கள் மீனாவை மாதிரி அடக்கி வைக்கலான்னு சொல்லி பார்க்குறீங்களா, அது கண்டிப்பாக நடக்காது ஆண்டி, மீனா மாதிரி நீங்கள் பண்ணுற கொடுமையெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இங்கே ஸ்ருதி சொல்லவும் அப்போ விஜயா இருந்துட்டு, என்னம்மா ஸ்ருதி ரொம்ப ஓவராக தான் பேசுகிற, நானும் போனால் போது சின்ன பொண்ணாச்சுன்னு சொல்லி பொறுமையாக போனால் நீ கொஞ்சம் கூட மாமியாருன்னு மரியாதை இல்லாமல் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்க, நீ பணக்கார வீட்டிலேருந்து வந்த அப்படிங்கிறக்காக அந்த திமிரையெல்லாம் எங்கிட்ட காட்டாத அப்படின்னு சொல்லி விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கர திமிரா சொல்கிறாங்க. விஜயா இப்படி பேசுனது கேட்டு இங்கே ஸ்ருதிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. விஜயா இப்படி திடீர்னு ஸ்ருதி கிட்ட பேசுறது கேட்டு வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே ஆச்சரியமா இருக்கு. என்னாச்சு இந்த அம்மா ஸ்ருதி கிட்ட இந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்களா, எதுக்காக இந்த மாதிரி நடந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா, என்னாச்சு பழக்குரல், அம்மா உங்ககிட்ட இந்த மாதிரிலாம் நடந்துக்க மாட்டாங்களே, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ ஸ்ருதி பார்த்தீங்கன்னா நேற்று காலையில் விஜயாட்ட பேசின எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, அதானே பார்த்தேன், நீ மீனாக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனது அம்மாக்கு பிடிக்கல, அதனால தான் உன்னை இப்போ வச்சு செய்கிறாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. அதை கேட்ட ஸ்ருதி இருந்துட்டு, ஆமா முத்து நீங்கள் சொல்றது சரிதான் ஆண்டி, நீங்கள் எதுவாக இருந்தாலும் நேரடியாக பேசுங்க ஆண்டி, நீங்கள் பண்ண தப்பு அதை தான் நான் உங்ககிட்ட சொன்னேன், அதுக்காக நீங்கள் ஏன் ஆண்டி இப்படி சீப்பாக நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஸ்ருதி கேட்கவும் அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா, என்னம்மா நீயே பெரியவங்கன்னு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் இந்த மாதிரி பேசுகிறாங்க, உங்கள் வீட்டில் இப்போ இப்படி தான் வளர்த்துனாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜயா இப்படி கேட்கவும் இங்கே ஸ்ருதிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வந்துடுது. எதுக்கண்டி தேவையில்லாமல் என் ஃபேமிலி பற்றி பேசுறீங்க, என் வீட்ல எல்லாம் என்னை நல்லா விதமாக தான் வளர்த்திருக்காங்க, பெரியவங்க பெரியவங்கன்னு சொல்கிறீங்களே, பெரியவங்கன்னா என்ன, சின்னவங்க பண்ணுற தப்பா தட்டி கேட்கணும், ஆனால் நீங்கள் என்ன ஆண்டி பண்ணீங்க, மனோஜ் தான் திருட்டுத்தனம் பண்ணாரு அப்படின்னா அவரை தட்டி கேட்காம நீங்களும் அவர் கூட சேர்ந்துட்டு நீங்களும் அந்த திருட்டுத்தனம் தானே பண்ணினீங்க, நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணுனா நீங்கள் தான் கேட்கணும், ஆனால் இப்போ நீங்களே தப்பு பண்ணிட்டு இருந்தால் எப்படி ஆண்டி உங்களுக்கு மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதோடய நிறுத்துனீங்க, நீங்கள் பண்ண தப்பை மறைக்கிறக்காக மீனா மேலே அப்படியே பழிய தூக்கி போட்டுட்டு அவங்கள எவ்வளோ எல்லாம் கேவலப்படுத்துனீங்க, மீனா நாங்கட்டி தான் இவ்வளோ பொறுமையாக போயிட்டாங்க, இதே மீனா இடத்துல நான் இருந்திருந்தேன் அப்படின்னா அவங்களோட நிலைமையே வேறையா இருக்கும். ஸ்ருதி சொன்னதை கேட்டு விஜயா பார்த்தீங்கன்னா, என்ன ஸ்ருதி ரொம்ப ஓவராக பேசிட்டு இருக்கேன், அப்படி நீ என்னதான் பண்ணியிருப்பேன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, என்ன ஆண்டி தப்பு பண்ண நீங்களே இவ்வளோ சவுண்ட் விடும்போது நான் இந்த மாதிரி பேசக்கூடாதா, மீனாவோட நகைக்கு பதிலாக நீங்கள் என்னோட நகையை எடுத்துட்டு என் மேலையும் என் ஃபேமிலி மேலையும் நீங்கள் பழி போட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்நேரம் இந்த வீட்டிலேயே இருந்திருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்கிறாங்க. ஸ்ருதி சொன்னதை கேட்டு இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆயிட்டு, என்னம்மா ஸ்ருதி சொல்கிற, இது என் வீடு, என் வீட்டை விட்டு நீ என்ன வெளியே அனுப்பியிருப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே ரோஹிணி இருந்துட்டு, என்ன ஸ்ருதி எதுக்கு ஆன்ட்டி இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க மரியாதை இல்லாமல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அப்போ ஸ்ருதி இருந்துட்டு, நீங்கள் வாயை மூடுங்க ரோஹிணி, வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணமே உங்கள் ஹஸ்பண்ட் தானே, அவர் பண்ணின திருட்டுத்தனத்தினால தானே இப்போ வீட்டுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு. இதுவே அவர் மட்டும் ஏன் நகை எடுத்திருந்தாரு அப்படின்னா இவரும் சரி ஆண்டியும் சரி இந்நேரம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்பி எண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த மீனா தான் ஏன் இவ்வளோ பொறுமையாக இருக்காங்கன்னு சொல்லி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்கிறாங்க. ஸ்ருதி சொன்னதை கேட்டு இங்கே முத்து பார்த்தீங்கன்னா, சபாஸ் பழக்குரல், மீனா கேட்டுக்கிட்டியா பழக்குரல் என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு, நீ தான் மீனா எல்லாத்தையும் பொறுத்து பொறுத்து போகிற, அதனால தான் எல்லாரும் உன்னை இந்த அளவுக்கு கேவலப்படுத்துகிறாங்க. முத்து சொன்னதை கேட்டு ஸ்ருதி இருந்துட்டு, ஆமாம் மீனா, ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் இந்த மாதிரி இருந்திருக்க கூடாது, உங்கள் மேலே தப்பு இல்லாதப்ப உங்களை அவங்க ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் எதிர்த்து பேசணும் மீனா, நீங்கள் ஃபேமிலியில் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு சொல்லி பொறுத்து பொறுத்து போனாங்காட்டிக்கு தான் எல்லாரும் உங்களை இந்த அளவுக்கு மட்டம் தட்டுறாங்க. முதல்ல உங்களை பேசுறதுக்கு இங்கே யாருக்கும் உரிமை இல்லை, அப்படி இருக்கும்போது உங்கள் ஃபேமிலி பற்றிலாம் அவங்க பேசுகிறாங்க அப்படின்னா நீங்கள் எதுக்கு மீனா பொறுத்து போகிறீங்க, இனிமேலாவது யாராவது உங்களை ஏதாவது சொன்னாங்கன்னா எதிர்த்து பேசுங்க மீனா அப்படின்னு சொல்லி இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க. அப்புறம் ரவி இருந்துட்டு, ஏ ஸ்ருதி என்ன பண்ணிட்டு இருக்க, நீ பேசாம இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, நீ பேசாம இரு ரவி, நீ ஆரம்பத்துலேருந்தே என்னை அமைதியாயிரு அமைதியாருன்னு சொன்னாங்காட்டி தான் இந்த விஷயத்தில் நான் எதுவுமே தலையிடாமல் இருந்தேன், இல்லைன்னா எல்லாரும் சேர்ந்து மீனாவை இந்த அளவுக்கு அவமானப்படுத்துறதுக்கு நான் விட்டுருக்கவே மாட்டேன். வீட்டில் யார் தப்பு செஞ்சாலும் கண்டிப்பாக கேட்கணும், அது சின்னவங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி. அதே சமயம் நம்ம மேலே தப்பில்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எதிர்த்து பேசணும். இங்கே பாருங்க ஆண்டி, இனிமேலே இந்த மாதிரிலாம் என்கிட்ட நடந்துக்கிறவளை வச்சுக்காதீங்க. நான் மீனா மாதிரி நீங்கள் சொன்னதுக்கு எல்லாமே பொறுத்து பொறுத்து போயிட்டு இருக்க மாட்டேன். நான் அன்னைக்கு மீனா கிட்ட சொன்ன மாதிரி தான், தேவையில்லாமல் என்கிட்ட ஏதாவது பேசுனீங்க அப்படின்னா உங்கள் வாயில சூடு போடுற கூட நான் யோசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸ்ருதி இப்படி சொன்னதை கேட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க. இங்கே அண்ணாமலை பார்த்தீங்கன்னா விஜயாவை பார்த்துட்டு, இதெல்லாம் உனக்கு தேவைதான் விஜயா அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காரு. இங்கே மீனா இருந்துட்டு, என்ன ஸ்ருதி எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ ஸ்ருதி இருந்துட்டு, நீங்கள் பேசாம இருங்க மீனா, இங்கே பாருங்க ஆண்டி, இனிமேல் என்னையும் சரி மீனாவையும் சரி தேவையில்லாமல் ஏதாவது பேசுனீங்க அப்படின்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். நான் மீனாக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறக்காகத்தானே என்ன நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம்னு நினச்சிங்க, இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். இதுக்கப்புறமும் நான் மீனாக்கு சப்போர்ட் பண்ணத்தான் செய்வேன். நான் சொன்னதை மீறி நீங்கள் ஏதாவது என்கிட்ட நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் சொல்கிறத செய்யறதுக்கு நான் தயங்க மாட்டேன் ஆண்டி அப்படின்னு சொல்லி இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க. ஸ்ருதி இப்படி சொல்கிறத கேட்டு இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க. என்ன இந்த ஸ்ருதி புள்ளப்பூச்சி மாதிரி இருந்துட்டு இந்த போடு போடுறா, நாம இவளை அடக்கி வைக்கணும்னு சொல்லி ஒரு பிளான் போட்டுட்டு வந்தா இவ எல்லாத்து முன்னாடி நம்மளை இப்படி அசிங்கப்படுத்தி நிற்க வச்சுட்டாளே. பத்தாவதுக்கு இந்த மீனாவையும் என் பக்கமாக ஏற்றி விட்டுட்டு இருக்கிறா, இவகிட்ட கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக தான் இருக்கணும், இவ சொன்ன மாதிரி நம்மளுக்கு சூடு போட்டாலும் போடுவா, இந்த மீனா கிட்ட வேகிற பருப்பு இவகிட்ட வேகாது போல இருக்கு, இவளை அடக்கி வைக்கணும்னு சொல்லி பிளான் போட்டு இப்போ கடைசியில் எல்லாத்து முன்னாடி நான் தான் அசிங்கப்பட்டு நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா அப்படியே கூனி குறுகி போய் நிற்கிறாங்க.